ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இடைவிடாமல் ஜெபம்பண்ணுங்கள்.
1 தெசலோனிக்கேயர் நிருபத்தில் 5வது அதிகாரத்தின் பிற்பகுதி அநேக ஆலோசனைகளால் நிரம்பியுள்ளது. அன்றாட காரியங்களை இந்த வசனம் நமக்கு தெளிவாக விளக்குகின்றது. அவைகளில் ஒன்றுதான் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஆலோசனை. ஜெபம் என்பது எல்லாரும் அனுதினமும் செய்கிறது தான். காலை வேளையை ஜெபத்தோடு தொடங்குவதும் அந்த நாளை ஜெபத்தோடு முடிப்பதும் பல மனிதர்களுடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய வழக்கமான ஒன்றுதான். நம்முடைய வேலைகள், தொழில்கள், படிப்பு, மற்றெந்த காரியங்களிலேயும் எப்போதும் ஒரு ஜெப சிந்தை நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் பொருளாக இருக்கின்றது. அநேக நேரங்களில் நாம் உலகத்தின் சிந்தைகளும் பாவ சிந்தைகளும் உணர்ச்சி வசப்பட்ட நினைவுகளினாலும் நிரம்பின உள்ளத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் கோபத்திற்கு ஆளானோம் என்றால் நம்முடைய சிந்தையும் இருதயமும் எந்த காரியத்தின் நிமித்தம் உணர்ச்சி வசப்பட்டதோ அந்த காரியத்தை குறித்த நினைவுகளால் நிரம்பி விடுகின்றது. அதிலிருந்து நாம் வெளியே வருகிறதற்கு அதிக நேரம் எடுக்கின்றது. சில வேளைகளில் ஒரு நாளோ இரண்டு நாளோ கூட ஆகின்றது. நம்முடைய உள்ளத்தை பாதித்த இன்னும் எத்தனையோ காரியங்களை சுமந்து கொண்டு அது நிமித்தம் உண்டான உணர்வுகளுக்கு உட்பட்டு நாம் ஒவ்வொரு காரியங்களையும் செய்து கொண்டும் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றோம். அது ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை அல்ல. ஆகவேதான் ஆண்டவருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று. எப்போதும் ஒரு ஜெப சிந்தை நம்மிடத்தில் இருக்குமானால் இது போன்ற இக்கட்டான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் அவைகள் நம்மை மேற்கொள்ளுவது இல்லை. ஜெப சிந்தையும் ஜெப உணர்வும் நம்முடைய உள்ளங்களை நிரப்பி இருக்கின்ற போது இந்த காரியங்களுக்கு நம்முடைய இருதயங்கள் இடமில்லாமல் போய்விடும். இவைகளின் தாக்கம் நம்முடைய மனதிலும் சிந்தையிலும் உண்டாகின்ற போது ஜெப சிந்தையும் நினைவும் நம்மில் இருக்கின்றபடியினால் பரிசுத்த ஆவியானோர் மிக லகுவாக நம்முடைய உணர்வுகளில் ஆளுகை செய்து இந்த சிந்தைகளின் மேல் ஒரு வெற்றியை நமக்கு கொடுத்து விடுகின்றார். ஆனால் ஜெப சிந்தையும் ஜெப நினைவுகளும் நம்மில் குறைவுபட குறைவுபட இது போன்ற உலகம் சார்ந்த மாம்சம் சார்ந்த பிரச்சனைகள் நம்மிடத்தில் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கும். அப்பொழுது நம்முடைய விசுவாச வாழ்க்கையும் பரிசுத்த வாழ்க்கையும் வேத வசனத்தின் அடிப்படையில் ஜீவிக்கின்ற அனுபவங்களிலேயும் தள்ளாட்டங்களும் தடுமாற்றங்களும் தோல்விகளும் வந்துவிடும். ஆகவே எல்லா காரியங்களிலேயும் எப்போதும் ஜெபிக்கின்ற மனநிலையோடு இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். அதுதான் ஒரு வெற்றி வாழ்க்கையின் மிக அவசியமான காரணியாகவும் காணப்படுகின்றது. நம்முடைய ஜெப ஜீவியத்தை இந்த வேத வசனங்களின் அடிப்படையில் சீர்தூக்கி பார்த்து சரிப்படுத்திக் கொள்ளுவோம்.
சமாதானத்தோடு வெற்றி வாழ்க்கை வாழ பரலோகத்தின் தேவன் நமக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு இடைவிடாமல் ஜெபிக்கின்ற அனுபவம் மிகுந்த அவசியமாய் இருக்கின்றது என்று வலியுறுத்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக நேரங்களில் ஜெப நினைவுகளும் சிந்தைகளும் எங்களிடத்தில் குறைவுபட்டு போய்விடுகின்றது. ஒரு வெற்றிகரமான ஜெப ஜீவியம் செய்ய எங்களை இந்த காலை வேளையில் அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தாவியானோர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.